எதிர்வருகின்ற மாதத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இலங்கையில் அனைத்து இடங்களிலும் நடைபெறுவதற்கு இருக்கின்றது. அதிலே வடக்கிலே தமிழ் மக்கள் கூட்டணியும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்றது. தமிழ் மக்கள் கூட்டணியினாலே வடக்கு மாகாணத்திலே போட்டியிட தாக்கல் செய்யப்பட்டிருந்த வேட்பு மனுக்களிலே நான்கு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. இதிலே யாழ்ப்பாண மாநகர சபைக்கான வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதிலே நானும் பார்த்திபனும் நேரடியாக போட்டியிடுகின்ற வேட்பாளர்களாக இருந்தோம். அந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்காக கூறப்பட்ட காரணங்கள் சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்கள் அல்ல. அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்று சொல்லி உடனடியாகவே உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்குகளை தாக்கல் செய்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக உச்ச நீதிமன்றம் எங்களுடைய வழக்குகளை தள்ளுபடி செய்திருந்தது. அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இதே காரணங்களுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேறு வழக்குகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அது வேறு கட்சிகளுடைய வழக்குகள், தென்னிலங்கை கட்சிகளுடைய வழக்குகள் அங்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அந்த வழக்குகளிலே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இதே காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு கட்டளையாக்கி இருந்தது. இது ஒரு குழப்பகரமான ஒரு நிலைமையை இலங்கையிலே தோற்றுவித்திருந்தது. எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதுக்காக சொல்லப்பட்ட அதே காரணங்கள் அதே காரணங்களை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள மறுத்திருந்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதே காரணங்களை தவறு என்று சொல்லி வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு தீர்ப்பளித்திருந்தது. இந்த பின்னணியிலே நாங்கள் தேர்தல் ஆணையகத்துக்கு இந்த தீர்ப்பு சட்டங்களை கொண்டு சென்று ஒரு முறைப்பாட்டை நாங்கள் கொடுத்திருந்தோம். எங்களுடைய வேட்புமனுக்களும் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற விடயத்தை நான் கோரிக்கையாக தேர்தல் திணைக்களத்துக்கு நேரடியாக சென்று விடுத்திருந்தேன் கடந்த பதினோராம் தேதி. ஆனால் அங்கு ஒரு விந்தையான பதில் சொல்லப்பட்டது, இல்லை நீங்களும் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்தின் அனுமதி கிடைத்தால் மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஆகவே எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு முன்பாக உடனடியாக வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் நாங்கள் பதினைந்தாம் தேதி வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். ஆனால் எங்களுக்கு உடனடியாக வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று சொன்ன அதே தேர்தல் திணைக்களம் நீதிமன்றத்திலே வந்து நாங்கள் காலதாமதமாக வந்திருக்கிறோம், தாங்கள் வாக்குச்சீட்டுகளை அடித்து விட்டோம் என்றெல்லாம் சொல்லி எங்களுடைய வேட்புமனுக்களை எங்களுடைய ஏற்குமாறு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தள்ளுபடி செய்யுமாறு ஒற்றை காலிலே நின்றார்கள். அதனாலே பண விரயம் ஏற்படும் என்றும் ஒற்றை காலிலே நின்றார்கள். அதன் அடிப்படையிலே எங்களுடைய வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டன. எங்களுக்கு வழக்கை தாக்கல் செய்யுமாறு சொல்லி இருக்காவிட்டால் எங்களுக்கான பண விரயங்களை தவிர்த்திருக்கலாம். ஆனால் எங்களை வழக்கு தாக்கல் செய்யும் என்று இதே தேர்தல் ஆணையத்திலே தான் எங்களுக்கு வழிகாட்டல் வழங்கப்பட்டது. ஆனால் பின்னர் எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இப்ப இலங்கையில எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதற்காக சொல்லப்பட்ட காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட எங்களை விட பெரும்பாலான கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதே காரணத்துக்காக நாங்கள் வெளியில நிற்கிறோம். ஆகவே இது சதியா விதியா என்பதற்கு அப்பாலே தமிழ் மக்கள் கூட்டணி யாழ்ப்பாண மாநகர சபையிலே நாங்கள் மிகவும் பலம் பொருந்திய ஒரு தரப்பாக இருக்கிறோம். கடந்த காலத்திலே சிறப்பான ஆட்சியை செய்த ஒரு தரப்பாக இருக்கிறோம். இன்று எந்த ஒரு தரப்புக்கும் சவால் விடக்கூடிய ஒரே ஒரு தரப்பாக நாங்கள் இது மாநகர சபையை பொறுத்த மட்டும் இருந்திருக்கிறோம் இருக்கிறோம். இந்த நிலையில் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அனுர அரசு தமிழ் மக்களை அடக்க பார்க்கிறதா?
ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்க பார்க்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஜனநாயகம் இந்த நாட்டிலே இல்லாமல் போக போகிறது என்பது அதற்கான ஆஹ் ஒரு ஆரம்ப கட்ட மணியோசையாக தான் நான் இதை பார்க்கின்றேன். ஜேவிபி போன்ற இடதுசாரிகள் ஆட்சி செய்கின்ற நாடுகளை நீங்கள் பாருங்கள். மார்க்சிசம் லெனினிசம் என்று சொல்லுகின்ற நாடுகளை பாருங்கள். சீனாவாக இருக்கட்டும், அல்லது ரஷ்யாவாக இருக்கட்டும், அல்லது கியூபாவாக இருக்கட்டும், அங்கு ஜனநாயகமே கிடையாது. ஜனநாயகத்தினுடைய வாசனையை நீங்கள் அங்கு நுகர முடியாது. அங்கு ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்கும், ஒரு தரப்பு தான் தொடர்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், புடின் எவ்வளவு காலமாக அங்கு இருக்கிறார். சீனாவிலே நீங்கள் வேறொரு கட்சியுடைய பேரை சொல்லுங்கள் பாருங்கள், இருக்க முடியாது. கியூபா அதே போல். அதே மாதிரியான ஒரு நிலைமைக்குள் இலங்கை தீவை கொண்டு வருவதற்கான நகர்வு இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களின் அடிப்படையிலே ஜனநாயக ரீதியாக தாக்கல் செய்யப்பட்ட நடத்தப்படுகின்ற ஒரு தேர்தலிலே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை நிராகரித்து இருநூறு முன்னூறு நானூறு கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்க செய்யப்படுவதென்பது நீங்கள் யோசியுங்கள். இதுக்கு முன்னால் வரலாற்றிலே இலங்கை தீவிலே நடக்காத ஒரு விடயம். ஆனால் இந்த தேர்தலே நடந்திருக்கு. இதுதான் அந்த சிஸ்டம் சேஞ்ச். நாங்கள் முறைமையை மாற்றுவோம், சிஸ்டத்தை மாற்றுவோம் என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் மாற்றின முதலாவது விடயம் ஊழலை மாத்தே இல்லை, கிளீன் sri lanka இதுதான், ஊழலை மாத்தே இல்லை, ஜனநாயகத்தை புதகுழியில தோண்டி போட்டதுதான் முதலாவதாக அவர் செய்த விஷயம். சரிதானே? இது ஒரு மிக மோசமான ஏமாற்று. இந்த ஜனநாயகத்துக்கு வைக்கப்பட்ட சாவுமணி இது. எதிர்வருங்காலங்களிலே பாராளுமன்றத்திலே அதி அதிகமான நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை வைத்திருக்கின்ற ஜேவிபி சட்டங்களையும் மாற்றும். இது முதலாவது டெஸ்டிங் பாயிண்ட். சட்டங்களையும் மாற்றி தங்களுக்கு ஏற்றவாறு சட்டங்களையும் மாற்றி தேர்தல்களை இல்லாமல் செய்து அல்லது ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்கின்ற வழியிலே அவர்கள் இந்த நாட்டை நகர்த்தப் போகிறார்கள். இதை நான் எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். வடக்கு கிழக்கிலே இருக்கிற தமிழ் மக்களுக்கு நான் உரிமையோடு கோருகின்ற அதே நேரம் இலங்கை தீவிலே வாழுகின்ற அனைத்து மக்களிடமும் நான் ஜனநாயகத்தை நேசிக்கின்ற அனைத்து மக்களிடமும் நான் வேண்டுகோள் விடுக்கின்ற வேண்டுகோள் என்ன என்றால், நீங்கள் ஜனநாயகத்தை இந்த நாட்டிலே பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஜேவிபிஐ, இந்த என்பிபி என்று சொல்லுகின்ற அந்த ஜேவிபிஐ இந்த தீவிலிருந்து இந்த தேர்தலிலே அகற்ற வேண்டும்.
தோற்கடிக்க வேண்டும். அவர்களை நாங்கள் தொடர்ந்தும் ஆதரிப்போமாக இருந்தால் இந்த நாட்டிலே ஜனநாயகம் புதைகுழி தோண்டி புதைக்கப்படும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே தமிழ் மக்களிடம் நான் உரிமையாக கூறுகின்றேன், இந்த மண்ணிலே ஜேவிபியை நீங்கள் காலூன்ற அனுமதிக்க கூடாது இந்த தேர்தலிலே. இவர்கள் நேர்மையானவர்களும் அல்ல. இவர்கள் ஏன் நேர்மையானவர்கள் அல்ல என்று நான் சொல்லுகின்றேன் என்றால், அண்மையிலே அனுரகுமார திசாநாயக்க எந்த ஒரு ஆட்சியாளரும் இதற்கு முன்னர் செய்திராத ஒரு வேலை, நீங்கள் எங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என்றால் நாங்கள் உங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்துக்கு காசு தர மாட்டோம் என்கின்ற அச்சுறுத்தலை அவர் செய்திருக்கிறார். இதற்கு முன்னர் மிக கொடூரமானவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அல்லது விமர்சிக்கப்பட்ட மஹிந்த ராஜபக்சவோ அல்லது ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது வேறு ஆட்சியாளர்கள் கூட இவ்வாறான ஒரு அச்சுறுத்தலை விட்டதில்லை. அவர்கள் கூட இந்த ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைத்ததில்லை. ஆனால் இந்த அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஆட்சி பீடம் இன்று ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைத்திருக்கிறது, அச்சுறுத்தல்களை விடுக்கிறது, தொடர்ச்சியான ஏமாற்றம். நீங்க யோசிச்சு பாருங்க, கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மூன்று வீதிகளை திறந்து விட்டார்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வீதி தடைகளை திறந்து விட்டார்கள். தேர்தல் முடிந்த மறுநாள் திருப்பியும் அந்த வீதி தடைகள் வந்திருக்கிறது. இன்று அவர்கள் பாராளுமன்றத்தை கைப்பற்றி இன்று ஆறு மாதங்களுக்கு மேல் கடந்து விட்டது. ஆனால் இதுவரை பலாலி வீதியை திறந்து விடவில்லை. ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்தோடனே பலாலி வீதி இப்ப திறந்திருக்கு. பலாலி வீதி திறந்தது நல்ல, ஆனா இதுக்கு பிறகு நீங்க மூடவும் கூடாது, தேர்தல் முடிஞ்சோன்னு மூடி வைக்க கூடாது. அடுத்தது, நீங்கள் தேர்தலுக்காக திறந்து விட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வந்து ஆறு மாதம் ஏன் இந்த காலப்பகுதியில் திறந்து விட இல்லை? பதினஞ்சு வருஷம் யுத்தம் முடிஞ்சு இன்றைக்கு சனத் ஜெயசூர்யா நடு ரோட்ல திரியிறார் மைதானத்தை பார்த்து கொண்டு. ஏன் தேர்தல் வந்திருக்கு, மக்களை ஏமாத்தோட இந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை கொண்டு வர போறார், அதுக்கு தான் ஜெயசூர்யா வந்து நிற்கிறார் என்று ரோட்டில் ரெண்டு படம் இருக்கிறது விட்டு கிடக்கு. இது மக்களை மிக மோசமாக ஏமாத்துகின்ற கேவலமான உத்தி. இன்றைக்கு நீங்க பாருங்க, யாழ்ப்பாணத்தை எடுத்து பாருங்க, எத்தனை வேற கட்சிகள்ல போட்டியிட்ட எத்தனை பேர் இன்றைக்கு என்பிபி வேட்பாளர்களா இருக்கிறார். கடந்த தேர்தலில் மொட்டுல நின்ற ஆக்கள் எத்தனை பேர், அல்ல மொட்டுல நின்ற ஆக்கள் சகோதரங்கள் மனுஷி மேல எத்தனை பேர் நிக்கிறோம், வேற கட்சிகள்ல நின்ற வேட்பாளர்கள் எத்தனை பேர் நிக்கிறோம் இந்த என்பிபியில. அப்ப இவர்கள் எல்லாம் தூய்மைவாதிகளா, ஊழலற்றவர்களா? இல்லையே.